எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவிலையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய தை மாத அமாவாசை திருநாள், அதாவது ஜனவரி 29வது நாள் 2025வது ஆண்டு தை மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை. இந்நாள் தை மாத அமாவாசை திருநாள். கேட்டாலும் கிடைக்காத, தேடினாலும் கிடைக்காத ஒரு அற்புதமான திருநாளாக இந்த நாளை சொல்லலாம். என்னங்க இவ்வளோ ஒரு பில்டப்போட சொல்றீங்களே, இந்த நாளுக்கு என்ன அவ்வளவு சிறப்பா அப்படின்னு கேட்டா, இந்த நாளில் திருவோணம் என்று சொல்லக்கூடிய ஒரு சுப நாளும் புதன்கிழமையும் மற்றும் அமாவாசையும், இந்த மூன்று நிகழ்வுகளும் இணைந்து வருகிறது இம்முறை வரும் தை மாத அமாவாசை. இந்நாள்ல நீங்க என்ன விரும்பி வேண்டி இறைவன் இடத்துல விரதம் இருந்து கேட்டாலும் அது நிறைவேறும். 29வது தேதி இரவு 7:21 வரை அமாவாசை திதியாகப்பட்டது இருக்கு. இந்த அமாவாசை திதி நிறைவு பெற நேரத்துக்கு உள்ள எப்ப வேணாலும் நான் சொல்ற பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாலும் நீங்க என்ன விரும்பி வேண்டி கேட்டாலும் அது கிடைக்கும். உறுதியா சொல்ல முடியும். என்னன்னு பார்ப்போமா? அல்ல, இந்த அமாவாசை திதி என்பது நம்முடைய முன்னோர்களுக்கு உண்டான பித்ரு கடமையை நாம் செய்வதற்காக உண்டாக்கப்பட்ட திதி. நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய மூதாதையர்களுக்கு நாம் பித்ரு தர்ப்பணம் செய்யணும், உணவு கொடுக்கணும். நாம் சாப்பிட்றோம் இல்லையா, 3 வேளை சாப்பிட்றோம் இல்லையா திருப்தியா, அதே மாதிரி பித்ருலோகத்தில் இருக்கிற முன்னோர்களுக்கும் நாம் உணவு கொடுக்கணும். எப்படிங்க உணவு கொடுக்கறது? அவங்க அங்கே இருக்காங்க, நாம் இங்கே இருக்கோம், எப்படி உணவு கொடுக்கறது? அதுக்கு உரிய நாள் தான் அமாவாசை நாள். அமாவாசை நாளில் நாம் இங்கே கொடுக்கிற அந்த உணவு பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம் முன்னோர்களை சென்றடையும். புரியுதுங்களா? அதனால இந்த பித்ரு தர்ப்பண வழிபாடு அப்படிங்கிறதுல நிறைய வகைகள் இருக்கு. நிறைய விதத்துல பித்ரு தர்ப்பணத்தை செய்யலாம். சில பேர் முறையாக குருக்களை பிடிச்சி புரோகிதர் மூலமாக பித்ரு தர்ப்பணம் நீர்நிலைகள் இருக்கும் இடத்துல பிண்டம் வச்சு கும்பிட்டு பித்ரு தர்ப்பண கடமையை செய்வாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பசுமாட்டுக்கு உணவு வாங்கி கொடுத்து பித்ரு கடமையை செய்வாங்க. சிலர் நம்ம வீட்டிலையே செய்யலாங்க அப்படிங்கும்போது வெள்ளை சாதத்தில் கருப்பு எள்ளை கலந்து பிசைஞ்சு அதை நாம் வச்சு கும்பிடும் போதும் அந்த பிண்டத்தை காகம் வந்து சாப்பிடும் போதும் அதுவும் நமக்கு ஒரு பித்ரு தர்ப்பணம் செய்ததன் பலனைத்தான் கொடுக்கும். இப்படி பல்வேறு வழிமுறைகளில் பித்ரு தர்ப்பணம் செய்யலாம். ஒன்றுமே இல்லைங்க, ஒரு இல்லாத ஒரு 3 பேருக்கு பார்சல் இட்லியோ தோசையோ ஏதோ ஒன்று வாங்கி சாப்பாடோ ஏதோ ஒன்று வாங்கிக்கிட்டு போய் அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னாவே அதுவே பித்ரு தர்ப்பணம் செய்ததன் பலனை கொடுக்கும். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா பித்ரு தர்ப்பணம் வந்து எப்படி செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியலிங்க, நீங்கள் சொல்கிற மெத்தடில் எங்களுக்கு புரியலிங்க அப்படிங்கிறவங்க ஒரு 3 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க அந்த தை அமாவாசை நாளில், அதுவே பித்ரு தர்ப்பணம் செய்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த பித்ரு தர்ப்பணம் பண்ணணும்னா அவ்வளவு நன்மையா அவசியமா? ஃபர்ஸ்ட் நன்மையாங்கிறது ஒன்று, ரெண்டாவது அவசியமா அப்படின்னு கேட்டால் 100% அல்ல 200% அவசியமானது. ஏங்க அப்படின்னு கேட்டால், பொதுவாக இந்த பித்ரு தர்ப்பணம் செய்யாமல் விட்டுவிட்டால், முன்னோர்களுக்கு உரிய வழிபாடுகளை நாம் செய்யாமல் விட்டுவிட்டால் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வம்சத்துக்கே, நமக்கும் சரி நம்மளுடைய வம்சத்துக்கு ஏதேனும் ஒரு குறை ஏற்பட்டு கொண்டே வரும். நல்லா நோட் பண்ணி பாருங்க, சில குடும்பத்தெல்லாம் ஏதாவது ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்குதும்பாங்க. உதாரணத்துக்கு அவங்களோட குடும்பத்தில் எல்லாத்துக்கும் உடல் உபாதை இருந்துகிட்டே இருக்கும், புத்திர சோகம் இருக்கும், இது மாதிரி நிறைய குறைகளோடு அந்த வீட்டில் இருக்கும், வீடு இருக்கும். இதெல்லாம் பித்ரு தோஷத்தினால வர்றது தான். பித்ருதோஷம் இருந்தால் எதை தொட்டாலும் தடைகள் வரும். ஆசையாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு ஆரம்பிப்பீங்க, தொழில நஷ்டம் வரும். ஆசையாக வீடு கட்டலான்னு நீங்கள் ஏற்பாடு பண்ணீங்க, வீடு கட்டுறதுக்குரிய முகாந்திரம் வராது. நிலம் வாங்கலான்னு நினைப்பீங்க, நிலமே வாங்க முடியாது. இது மாதிரி ஒரு வாழ்க்கைக்கான அடுத்த கட்டத்தை நாம் அடியெடுத்து வைக்கும் பொழுது அதற்கு தடை ஏற்படுத்தும் விதமாக இந்த மாதிரியான விஷயங்கள் வந்ததுன்னு சொன்னா அதுதான் பித்ரு தோஷம். இதை நீங்க ஜாதகத்திலையும் கண்டுபிடிச்சிக்கலாம். ஜாதகத்தை வச்சோம்னா லக்னத்துல இருந்து 5வது இடத்தை பார்த்து அந்த 5வது இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். பாவ கிரகங்கள் யாரு? சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது முதலிய பாவ கிரகங்கள் இருந்ததுன்னு சொன்னால் அவர்களுக்கு பித்ரு தோஷம் இருப்பதாக அர்த்தம். அவர்கள் என்ன பண்ணணும்? பித்ரு தர்ப்பணம் பண்ணணும். அப்பதான் பூர்வீக வீட்டிலேயே இருக்க முடியும், பூர்வீக இடத்துல இருக்க முடியும். பூர்வீக நிலையா நிற்கணும்னா பித்ரு தர்ப்பணம் அவங்க ரெகுலராக செஞ்சுட்டு வரணும். ரெகுலரானா அமாவாசை அமாவாசை செஞ்சுட்டு வரணும். அந்த பித்ரு தர்ப்பணம் செய்வதற்கு நிறைய நாட்கள் இருந்தாலும் திதிகள் இருந்தாலும் அவர்கள் இறந்த நாள் அன்னைக்கு செய்யலாம், அவர்கள் இறந்த நட்சத்திரம் அன்னைக்கு செய்யலாம். சரிங்களா? அந்த விஷயங்கள்ல செஞ்சாலும் கூட இந்த அமாவாசைகளில செய்யறதுங்கிறது தான் முறையானதா இருக்கும். அமாவாசையில நான் சொன்ன மாதிரி சில விஷயங்கள், அந்த காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறது, வறியவர்களுக்கு சாதம் வாங்கி கொடுக்கறது, இதையெல்லாம் செய்து பித்ரு தர்ப்பண கடமையை முடித்து விடுங்கள். மற்றும் அந்த நாளில் ஏதேனும் ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி கொள்ளுங்கள். ஏதேனும் ஒரு மணி நேரம் நீங்கள் காலையிலையும் செய்யலாம், மதியமும் செய்யலாம். ஆனால் அந்த அமாவாசை திதி நிறைவு பெறுவதற்குள் செய்துவிட வேண்டும். அந்த திதி கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ள இதை நீங்கள் செஞ்சு முடிச்சிடணும். ஒரு மணி நேரம் ஒதுக்கி செய்யுங்க. Just 1 hour. என்ன பண்ணணும்னா இதை செய்யறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு வந்துடணும். இப்போ இங்கே காலையிலேயே எந்திரிச்சு நான் குளிச்சுட்டுங்க அப்படின்னு சொன்னால் தேவையில்லை. இல்லைங்க நான் இப்போ தான் குளிக்கணும்னா குளிச்சுட்டு வந்து தான் இதை செய்யணும். ஏன்னா சில பிரயோகங்களுக்கு உடல் சுத்தம் அவசியம் இல்லை, மனது சுத்தமாக இருந்தால் போதும்பாங்க. பட் இந்த ஒரு விஷயத்துக்கு உடல் சுத்தம் ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே நீங்கள் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக வந்து கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு பலகையின் மீதோ அல்லது தரையில் ஒரு துணியை போட்டு அந்த விரிப்பின் மீதோ அமர்ந்து கொண்டு உங்களோட கண்களை மூடி மனதார இறைவனை பிரார்த்திச்சு கையில் ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சுக்கோங்க. வலது கையில் ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை செய்யணும். ஏங்க எலுமிச்சம்பழத்தை வைக்கணும்? எலுமிச்சம்பழத்தில் அப்படி என்னங்க இருக்கு?
எலுமிச்சை கனி என்பது மாந்திரீக கனி என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. எலுமிச்சை கனியை இதுக்கு உயிருள்ள கனின்னு இன்னொரு பேர் இருக்கு, ராஜகனின்னு பேர் இருக்கு, மந்திரகனின்னு பேர் இருக்கு. இந்த எலுமிச்சங்கனி ஒருவரின் கையில் இருந்தது என்று சொன்னாலே அவர்களுக்கு குருவருள் பரிபூர்ணமா இருக்கும். எலுமிச்சம் பழத்தை கையில வச்சுட்டு ஒரு சுபகாரியத்துக்கு போங்கன்னு ஏன் சொல்றோம்? அந்த காலத்தெல்லாம் ஒரு கல்யாணத்துக்கு போனால் எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு போவாங்க. ஒரு வரன் பார்க்க போகணும்னா எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு வீடு பார்க்க போகிறதா இருந்தால் எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா எலுமிச்சங்கனியை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு காரியத்துக்காக சென்றால் அந்த காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். சுப காரிய தடைகளை நீக்கி சுபிக்ஷத்தை கொடுக்கக்கூடியது இந்த எலுமிச்சை பழம். அதனால கையில ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கிட்டு நீங்க அமர்ந்துட்டு ஒரு மணி நேரம் உங்களோட கண்களை மூடிட்டு என்ன தேவையோ இந்த உலகத்துல உங்களுக்கு என்ன தேவையோ, அதாவது என்ன தேவை அப்படிங்கிறத விட நீங்க இப்ப எதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். சிலர் வேலைக்காக முயற்சி செஞ்சிட்டு இருக்கலாம், சிலர் வீடு வாங்குவதற்காக முயற்சிகள் செஞ்சிட்டு இருக்கலாம், சிலர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணி சுபகாரியங்கள், நான் மறுபடியும் சொல்றேன், நல்ல விஷயங்களுக்காக சுபகாரியங்களுக்காக நீங்கள் எதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த விஷயம் நடைபெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கையில எலுமிச்சை கனி வச்சுட்டு இந்த தை அமாவாசை நாள்ல ஒரு மணி நேரம் நீங்க கண்ணை மூடிட்டு தியானத்துல ஈடுபடணும். பூஜை ரூமில் தான் செய்யணும்னு இல்லை, தனியான அறையில கூட செய்யலாம். 1 hour. அது எப்படிங்க நாங்கள் வந்து கணக்கு வைக்கிறது 1 hour அப்படின்ட்டா நீங்கள் அலாரம் கூட செட் பண்ணிக்கோங்க, தப்பு இல்லை. ஆனால் ஒரு மணி நேரம் நீங்கள் அது செய்யணும். ஏங்க அப்படின்னா நம்ம மனசு ஒரு நிலைப்படவே 14 நிமிஷம் ஆகிடும். கண்களை மூடிட்டு ஒரு தியானத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னாவே நம்மளுடைய அந்த மைண்ட் ஒரு நிலைப்படுறதுக்கே 14 நிமிஷம் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரமாவது அந்த ஃபோக்கஸ் இருக்கணும். அந்த ஒரு ஆசையின் மேலே அந்த ஃபோக்கஸ் இருந்தால் மட்டும்தான் ஆசை உடனடியாக நிறைவேறும். ஸோ கணக்கு போட்டு பார்த்தா 1 hour கண்டிப்பான தியானம்.
1 hour தீர்க்கமான தியானத்தில் நீங்கள் ஈடுபடணும். இப்படி எலுமிச்சங்கனியை கையில் வச்சுட்டு இந்த தியானத்தில் ஈடுபடும் பொழுது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல ஒரு கரண்ட் போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் இதை உணரலாம். இதை வச்சுட்டு கண்களை மூடிட்டு தியானம் 1 மணி நேரம் செஞ்சு பாருங்க. அதுவும் அமாவாசை நாள் அன்னைக்கு செய்யுங்க. அன்னைக்கு இயற்கையாகவே உங்களை சுற்றி அதிர்வுகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் அன்னைக்கு எதுவும் முக்கிய வேலைகள், கடினமான வேலைகளை செய்ய வேண்டாம்னு சொல்லுவோம். ஏன்னா நம்மளோட மைண்டு ஒரு நிலையில் இருக்காது, ஒரு மாதிரி அந்த அதிர்வுகள், பாசிட்டிவ் நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் தாறுமாறாக நம்மளை தாக்கிறதுனால ஒரு விதமான பதட்டத்தோடே நாம் இருப்போம். சரிங்களா? அந்த அந்த பதட்டம் நம்மளை தாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் என்ன பண்ணணும், அமைதியா இருந்துக்கணும். அமாவாசை பௌர்ணமினால இறை சிந்தனையில அமைதியா இருந்துக்கணும் அப்படின்னு சொல்றது. இப்படி கையில எலுமிச்சங்கனியை எடுத்து வச்சுக்கிட்டு 1 மணி நேரம் தியானம் பண்ணி முடிச்சு வெட்டி இந்த எலுமிச்சங்கனியை ரெண்டா வெட்டிட்டு அதுலேருந்து ஜூஸ், எலுமிச்சை சாறு எடுத்து இதை யார் செஞ்சாங்களோ அவங்க குடிச்சிடணும். ஏன் சொல்கிறேன்னா, சில பேர் மற்றவங்களுக்கு கொடுக்கலாமான்னு கேட்பீங்க. கூடாது. நீங்கள் தான் இதை செஞ்சீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக அதில் சுகர் சேர்த்தாலும் சேர்த்திக்கலாம். ஜூஸ் மாதிரி சக்கரை போட்டு ஜூஸ் மாதிரி உள்ளுக்கு இதை குடித்து விடுங்கள். இப்படி குடித்தால் என்னவாகும் என்று கேட்டால், நீங்கள் இப்போ ஒரு ஆசையை மனசில் நினச்சி அதை நிறைவேறணும்னு எண்ணி தானே இதை செஞ்சீங்க. அந்த ஆசை எதுவாக இருப்பினும் நீங்கள் என்ன ஆசைப்பட்டு இந்த பிரார்த்தனையை செய்தீர்களோ அந்த ஆசை எதுவாக இருந்தாலும் அதை இந்த பிரபஞ்சம் உண்டாக்கி தரும், ஏற்படுத்தி கொடுக்கும், நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்கும். இது சத்தியம், இது சத்தியம். இதில் அப்படி என்னங்க இருக்கு? ஏங்க எலுமிச்சை கனியை வச்சுட்டு எப்படிங்க அப்படின்னா, பொதுவாக அமாவாசை பௌர்ணமி திதிகளிலே மாந்திரீக சாஸ்திரத்தின்படி நீங்க என்ன விதமான பரிகாரங்கள், மாந்திரீக விஷயங்கள், தாந்திரீகங்கள் செய்தாலும் அது நார்மலான நாட்களை விட 100 மடங்கு அதிவேகத்தில் செயல்படும். சரிங்களா? இப்போ நீங்கள் மற்ற நாட்களில் பூஜை பண்ணுறீங்க, விரதம் இருக்கிறீங்க, அதுக்கு ஒரு மடங்கு பலன்னா, அமாவாசை பௌர்ணமியில் நீங்கள் செய்கிற பூஜைகளுக்கும் வழிபாடுகளுக்கும் எவ்வளோ மடங்கு பலன்? 1000 மடங்கு பலன்கள் கிடைக்கும். அதனால் அத்துண பலன்களும் உங்களை வந்து அடைவதற்கு இந்த தியானத்தை செய்ய சொன்னேன். இந்த தியானத்தின் மூலமாக உருவாகக்கூடிய சக்தி வேஸ்ட் ஆகக்கூடாது, வீணாகக்கூடாது. அதை வந்து இழுத்து வைப்பதற்கு ஒரு ஊடகம் தேவை. அந்த ஊடகம்தான் எலுமிச்சை பழம்.
லெமன், இந்த எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்னேன், உயிருள்ள கனி, ஜீவ கனி. ஜீவன்னா என்ன? உயிர்னு அர்த்தம். உயிருள்ள கனி. அதாவது ஒரு அதிர்வலைகள் வருது அப்படின்னு சொன்னால் அதை இழுத்து வச்சுக்கோ. இப்போ நாம் இருக்கிறோம், ஒருத்தர் ஒரு ஜோக் சொல்கிறாங்க, அந்த ஜோக்கை நம்ம உள்வாங்கிக்கிறோம் இல்லையா? எப்போ கேட்டாலும் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த எலுமிச்சை கனிக்கும் அந்த அதிர்வுகள், அந்த வைப்ரேஷன்ஸை இழுத்து வச்சுக்கிட்டு அந்த வைப்ரேஷன்ஸை வெளிப்படுத்தி கொடுக்கிற தன்மை இருக்குது. அதனால் என்னென்னா, இந்த எலுமிச்சை கனி இந்த 1 hour கையில் வச்சுட்டு செய்யும் போதே நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள், சிந்தனை பண்ணீங்கல்ல, எனக்கு வந்து வேலை கிடைக்கணும், வேலை ஏதாவது ஒரு ஆசை தான் மனசால் நினைக்கணும். ஒரு ஆசையைத்தான் மனசால் நினச்சி 1 hour செய்யணும். இப்படி செய்யும் போது அந்த 1 ஹவரில் அந்த எல்லா சக்தியும் அந்த அந்த லெமனில் போயிடும். அதை பிழிஞ்சு நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளும் பொழுது கண்டிப்பாலும் உங்களுக்கு சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த ஆசை உடனே நிறைவேறக்கூடிய அதிசயம் நிகழ்வதை பார்க்க முடியும். உடனே நிறைவேறும். நீங்கள் என்ன விரும்பி வேண்டி செய்தாலும் அந்த ஆசை உடனே நிறைவேறும். இது நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் அடுத்து உங்களுடைய ஸ்டெப்பை ஆரம்பிங்க, சக்ஸஸ். இப்போ நீங்கள் வேலை வேணும்னு இதை செஞ்சு குடிச்சிட்டு வேலை தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இதை ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் செய்யலாம். இவங்க செய்யணும் அவங்க செய்யக்கூடாது அப்படிங்கிறது இல்லை, இருபாலருமே செய்யலாம். ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம். நிறைந்த பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த அமாவாசை நாளில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலும் மாலை விஷ்ணு முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு 6 மணிக்கு மேலே, 6 மணிக்கு சூரியன் மறையுதுன்னா 6 to 6:30 6:45 இந்த டைமிங்குள்ள எவர் அவர்களின் வீட்டில் விளக்கை ஏற்றி வைக்கிறாரோ அந்த வீட்டில் லக்ஷ்மி வந்து விடுவாள். லக்ஷ்மிக்கு உரிய திதி அமாவாசை திதி. ஏன்னா மகாலட்சுமி தோன்றிய தினமும் அமாவாசையில தான். பல பேருக்கு இது தெரியாது. இந்த தீபாவளின்னு ஒன்று கொண்டாடுறீங்கல்ல, நரகாசூரன் இறந்தாங்க அதாங்க தீபாவளி அப்படின்னு சொல்றது உண்டு. இன்னொரு புனைக்கதை என்னன்னா, மகாலட்சுமி தேவி ஒரு அவதாரத்தில் எரியும் தீப்பிழம்பிலிருந்து தோன்றியதாக ஒரு ஐதீகமும் இருக்குது. திருப்பாற்கடல்ல கடைஞ்ச போது லக்ஷ்மி தோன்றுனாங்க. அதே நேரத்தில் இந்த தீப்பிழம்பு அக்னியிலிருந்தும் தாய் தோன்றியதாகவும் ஒரு ஐதீகம் உண்டு. எனவே அந்த அக்னியிலிருந்து தோன்றிய அந்த தாய் எப்பொழுது தோன்றினாள் என்றால் அமாவாசையில். அதனால அமாவாசையில தான் பாருங்க லக்ஷ்மி குபேர பூஜை செய்வாங்க வீட்டில்.
வீடு செழிக்க வேண்டும், பணம் பெருக வேண்டும், தனலாபம் பெருக வேண்டும் அப்படின்னுட்டு லக்ஷ்மி குபேர பூஜை செய்வாங்க. இந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதற்கு உகந்த நாள் அமாவாசை. ஸோ அமாவாசை நாளில் இந்த பிரம்ம முகூர்த்தத்திலும் மாலை விஷ்ணு முகூர்த்தத்திலும் விளக்கேற்றி மகாலட்சுமியை மனதார பிரார்த்திக்கும் போது அன்னையானவள் பரிபூரண அருளை உங்களுக்கு கொடுப்பாள். உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் அவள் தீர்த்து வைப்பாள். சரிங்களா? அதே நேரத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த துஷ்ட சக்திகள், எதிர்மறை சக்திகள், இதை நீக்குவதற்கு இதே அமாவாசை நாள்ல உப்பு கலந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். உப்பு தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உப்பு தண்ணியில நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை அழிக்கிற சக்தி இருக்கு. வீடு ஃபுல்லாக நெகட்டிவ்ங்க, வீடு ஃபுல்லாக எதிர்மறை சக்திகளுடைய ஆர்ப்பாட்டம், அதனால் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த உப்பு கலந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விட்டீர்கள் என்று சொன்னாலே போதும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் அனைத்துமே நீங்குவதை உங்களால் பார்க்க முடியும். அந்த வீடு சுபிக்ஷமாக இருக்கிறதையும் உங்களால் பார்க்க முடியும். இது ரெண்டையும் நீங்கள் செய்யுங்க. தீபம் ஏற்றுங்க, உப்பு தண்ணியை தெளித்து விடுங்க. அதே மாதிரி அமாவாசையில் நீங்கள் செய்கிற தான தர்மங்களுக்கு ஒன்றல்ல ரெண்டல்ல 100 மடங்கு பலன்கள் கிடைக்கும். பொதுவாக தான தர்மங்களை எப்பனாலும் செய்யலாம். இந்த நாள் அந்த நாளுன்னு கட்டுப்பாடு இல்லை. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம், அதை எப்பொழுதும் செய்யலாம். எப்பொழுதும் செய்வதற்கு அது உகந்தமான ஒரு விஷயம்தான். ஆனால் அமாவாசையில வறியவர்களினுடைய பசியை நீக்கினீர்கள் என்றால் பித்ரு தர்ப்பணம் செய்த பலனும் நீங்கள் செய்த அந்த தானத்திற்கு, அன்னதானத்திற்கு உங்களுக்கு 100 மடங்கு பலனும் உங்களுடைய வம்சம் முழுவதும் கிடைக்கும். வம்சம் உங்களுக்கு பிறகும் உங்களுடைய வம்சங்களுக்கு நிச்சயமாலும் கிடைக்கும். இது மாதிரி இந்த அமாவாசை திதிகளில் வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடக்கூடாது. ஏன் அப்படின்னா பித்ருக்கள் அப்பதான் வீட்டுக்குள்ள வரநாள், பித்ருக்கள் அப்பதான் வீட்டுக்குள்ள வருவாங்க. இப்படி நீங்க கோலம் போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த கோலங்கள் என்பது சக்கரங்கள் தானே, கோலங்கள் என்பது சக்கரங்கள் தானே, அதை தாண்டி அவர்களால் உள்ள வர முடியாது.
அதை தாண்டி அவர்களால் உள்ளார வர முடியாது. எனவே அந்த கோலங்கள் அமாவாசை நாளில் முன்னாடி போடக்கூடாது. சில பேர் முன்னோர்களுக்கு உரிய படசல்களை போட்டு கும்பிடுவாங்க. இல்லைன்னா காகத்திற்கு சோறு வச்சுட்டு அவங்களுடைய முழு ஆசையையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அமாவாசையில் விரதம் இருந்து பெருமாளுக்கு, ஏன்னா இந்த முறை புதன்கிழமை இந்த அமாவாசை வருது. இந்த தை அமாவாசை புதன்கிழமை வருது. புதன் என்பது பெருமாளினுடைய கிழமை. சனிக்கிழமை புதன்கிழமை ரெண்டுமே பெருமாளுக்கு உகந்தது. விஷ்ணுவின் அவதாரமாக புதன் வருவார். அதே மாதிரி சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு உகந்த நாளாக வருது. சரிங்களா? அதனால் புதன்கிழமை வர்றதுனால பெருமாளையும் தாயாரையும் லக்ஷ்மியையும் சேர்த்து யாரார் வணங்கினாலும், எவரெல்லாம் வணங்கினாலும் அவர்கள் வீட்டில் போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவிலே செல்வ செழிப்பை லக்ஷ்மி கொடுத்து விடுவாள். ஏன்னா பெருமாளை நோக்கி நீங்கள் ஒரு கரம் கூப்பி நாராயணா என்று சொன்னால் லக்ஷ்மி ஓடோடி வந்து விடுவாள். பெருமாள் இருக்கும் இடத்தில், பெருமாளினுடைய நாமம் கேட்கும் இடத்தில், பெருமாளினுடைய ஸ்லோகங்கள் கேட்கும் இடத்தில் லக்ஷ்மி தாயார் கூப்பிடாமலேயே ஓடோடி வருவாள். சரிங்களா? அதனால இவ்வளவு சிறப்பு மிக்கது இந்த ஒரு தை அமாவாசை திருநாள். யாரும் தவற விடாதீங்க, பயன்படுத்தி பயனடைங்க. மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.